திருப்பூர் மங்களம் ரோட்டில் இருக்கிற எம்பிஎஸ் திரையரங்கில் திருப்பூர் ஒன்றிய தலைமை சார்பாக வெற்றி விழா கொண்டாட்டம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மன்றத்தோட நிர்வாகிகிட்ட நம்ம கேள்வி கேட்கலாம். வணக்கம் சார். வணக்கங்க. உங்கள் பேர்?
வணக்கங்க. என் பேர் ராஜராஜனுங்க.
சரி, நீங்கள் மன்றத்தில் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
திருப்பூர் மாவட்ட ஒன்றிய செயலராக இருக்கேங்க.
ஒன்றிய செயலாளர் இருக்கீங்க.
செயலர்.
இப்போது என்ன ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
துணிவு பட வெற்றி விழாவை 25 நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். 25ஆம் நாள்.
சரி சரிங்க. எப்படி மக்களோட ஆதரவு எப்படி இருக்குது உங்களுக்கு?
மக்களோட ஆதரவு பயங்கரமாக இருக்குது.
சரி சரி.
நீங்களே பார்க்கலாம், ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது.
இதுக்கு முன்னால் விவேகம் வந்தது. விவேகம் வந்து அந்த அளவுக்கு போகலை.
ஆமாங்க.
ஆனால் இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடுறாங்கன்னா என்ன காரணம்?
இது சரியான மெசேஜ், பேங்க் மெசேஜ் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து தலையோட இதுக்கு முன்னாடி டான்ஸ் வரலின்னு சொன்னாங்க. அந்த டான்ஸ் இதில் பயங்கரமாக பண்ணிட்டாரு. ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஆகட்டும், எல்லாமே ஆகட்டும், எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்ட்.
இன்னைக்கு துணிவாக எடுத்து கொடுக்குற நம்ம தலையை தவிர வேறு யாருமே பண்ணியிருக்க முடியாது.
ஓகே.
இது வினோத் படமா தலை படமான்னு சொல்கிறத விட ஒரு துணிவுக்கான தலை அட்டகாசம் பண்ணியிருக்கிறார் இதில்.
சரி. சரி சரி.
அதாவது டைட்டிலுங்கிறத விட அந்த துணிவு எப்படி கொண்டு போகணும், மக்களுக்கு என்ன மாதிரி கொண்டு போய் சேர்த்தா அதை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து பயங்கரமாக நம்ம தலை காமிச்சிருக்கிறாரு. நல்ல மெசேஜ். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த படத்துலையுமே இல்லாதது ஒரு டைரக்டரை மீறி தன்னோட சீனத்தில் இன்றைக்கி டான்ஸ் அந்தளவுக்கு பிச்சு உதறி இருக்காரு தலை.
Okay okay, thank you.
Dance பட்டாசுங்க. அதாவது டான்ஸே தெரியாதுன்னு சொன்னவங்களுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் தலையோடது. அந்த அளவுக்கு இதில் பண்ணியிருக்காங்க. படம் இன்னும் வெற்றி வரணும்னு என்னோட நல்ல ஆசீர்வாதத்தை தெரிவித்துக்கிறேன். திருப்பூர் மாவட்ட ஒன்றியம் சார்பாக இன்னும் பிரம்மாண்டமாக அந்த துணிவு வெள்ளி விழா காணணும்னு என்னோட வேண்டுகோளை நான் இதில் வைக்கிறேங்க.
ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் எம்பிஎஸ் தேட்டரு இதில் வந்து நம்ம இந்த படத்தோட வெற்றி விழாவை கொண்டாட்டத்தை பார்த்தோம். சரிங்களா? அதாவது 25 டேஸ் அழகாக பன்மையாக தெளிவாக கொண்டாடி இருக்காங்க. மக்கள்கிட்ட எல்லாத்துட்டையுமே நம்ம விசாரித்தோம். படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ரசிகர்கள் இல்லாமல் படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கிட்டையும் விசாரிச்சிட்டோம். அதுவும் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அடுத்த படத்தில் நம்ம சந்திப்போம். பாய்.
உங்களுக்கு ஒரு நல்ல படத்தை அஜித் கொடுத்ததுக்காக தியேட்டர் சார்பாக நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் அஜித் சாருக்கு.
சரி.
உண்மையா இருக்காரு. நல்ல நடிப்பு அஜித் குமாருக்கு.
படம் சூப்பரா இருந்தது. தலை செம்ம மாசு, சூப்பரா இருந்தது.
துணிவு தலை மஜானா தலை.
ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது. ஃபைட்லாம் சூப்பரா இருந்தது.
வார லெவல் தலை படம் தலை வார லெவல் தலை. அண்ணா மாசா காமிச்சா போலண்ணா.
இங்கிலீஷ் மூவியை விட ரொம்ப சூப்பராக போயிடுச்சு.
பார்க்கலாம், 2-3 தடவை கூட பார்க்கலாம்.
ஃபைட்டு நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
இன்டர்வல் சீனுக்கு அப்புறம் ஒவ்வொரு சீனும் வந்து எப்படி அடுத்தடுத்த மூமெண்ட் வந்து ஒவ்வொரு செகண்ட் நான் யோசிச்சிருந்தேன். ஆனால் நல்லா இருந்துச்சு சார்.
நிகழ்ச்சியை சந்திக்கலாம். திருப்பூர் நிகழ்வுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கள்.